விஜய் எப்போ வருவார் ரோட்டுக்கு, நான் வந்துட்டு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூல் விட்டாங்க சார். பார்த்தா எல்லா நாளுமே சனிக்கிழமை
சட்டக்கல்லூரியில் படித்தவர்கள் சில பேர் வழக்கறிஞர்களுக்கு போதிய பயிற்சி பெறாமல் அந்த வேலைக்கு ப்ராக்டிஸ் பண்ணாமல் சில பேர் விட்டுருவாங்க. அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சின்ன சின்ன இடங்களில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அதுக்கு அது ஒரு பிரச்சனைக்கெல்லாம் கூட்டு போகிறது. அவருக்கு பேர் செல்லமாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை வக்கீலுங்க அப்படின்னு.
சார்.
சனிக்கிழமை ஏண்டா வந்து பயணம் போறாரு விஜய் அப்படின்னு கேட்டா, சனி பெயர்ச்சி நடக்க போகுது அப்படின்னு. இந்த ஆட்சி வந்து சனி பிடிச்சிருக்கான், அது சனி பெயர்ச்சி பண்ண போறாங்க. இதுக்கு தான் பேரு பெரியார் கொள்கை. அதுக்கு பேர். புஷி ஆனந்த வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து எதுவுமே தெரியாத ஒரு ஆளை வச்சுக்கிட்டு எப்படி வந்து கட்சி நடத்துறாங்கன்னு, அது அவர் கட்சிங்கிறான் ஒருத்தன். ஏயா வந்து நீ வந்து கட்சியில வந்து உன்னால தொடர முடியல அப்படின்னு தாவேகாவுக்குள்ள வேகமா போனவங்கிட்ட கேட்டா, அது விஜய் கட்சி நினைச்சு போனாங்க, அது வந்து புஸ்ஸி ஆனந்த் கட்சிங்க அப்படிங்கிறான்.
இப்போ விஜய் நத்தத்து பார்ட்டியில் பரிகாரம்னு எடுத்துக்கலாமா சார்?
யாருமே சந்திக்க முடியாதவரை அந்த இதெல்லாம் சொல்றான்ல, கற்ப கிரகத்துக்குள்ள கடவுள் இருக்கிறாரு, எல்லாரும் போக கூடாதுன்னு சொல்றான்ல. பனையூர் பங்களாவே ஒரு கற்ப கிரகம் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அந்த சாமியை தொட்டு பூஜை செய்யறதுக்குன்னு ஒரு சாதி வச்சிருக்கிறான்ல, அது மாதிரி ஒரு 4 பூசாரி வச்சிருக்கிறான். வாரத்துல ஒரு நாள் அரசியல் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னவங்க யாராவது இருக்கிறாங்களா இது வரைக்கும்? அவனோட ரசிகர்கள் வந்து அரசியல் படுத்தப்படவில்லைன்னு பல பேர் சொல்றான். தலைவனே அரசியல் படுத்தப்படவில்லைங்கிறது இருக்குல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டே போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சா கூட அவர் ஊர் ஊரா போறாரு, தொகுதி தொகுதியா போறாரு, கட்சிக்காரனை சந்திக்கிறாரு, நிர்வாகியை சந்திக்கிறாரு. மக்களை சந்திக்காம யாருமே அரசியல் செய்ய முடியாது. ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக கிளம்புது.
என்னதான் சார் பிரச்சனை? மக்களோட மக்களாக இருப்பது, இப்போ டெய்லியும் போயிட்டு அரசியல் செய்வது, இதில் என்ன சிக்கல் இருக்குது விஜய்க்கு?
இப்ப ஒரு கற்பனை கதாபாத்திரமாக ஒரு 2 மணி நேரம் என்டர்டைன்மெண்ட்டுக்கு 2 வருஷம் படம் எடுக்கிறாங்கல்ல. ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பு, நிர்வாகம், சீர்திருத்தம், நீதி, இதில் இருக்கக்கூடிய பரிபாலனங்கள் எல்லாவற்றையுமே ஒருத்தர் வழி நடத்துவதற்கு அவருக்கு பயிற்சி வேணுமா வேணாமா?
இப்போ வேட்டையாடுற சிங்கம் இல்லை, நீ வேடிக்கை காட்டுற சிங்கம், என்ன ரோடு ஷோ கூடு ஷோன்னு இருக்கிற அப்படின்னு சீமான் சொல்றாரு. அப்படி அது கரெக்டாக சொல்கிறாரா சார்? அதை
அது வந்து ஒரு வகைக்கு சரியானது. ஏன்னா அவரே வேடிக்கை தான் காட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம காட்டுற வித்தையை விட கூடுதலாக அவர் நம்ம பேச்சுல வித்தை காட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு ஆள் நடிப்புல வந்து வித்தை காட்டுறாப்புல, நம்மளும் சர்க்கசிங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் எப்போ வருவார் ரோட்டுக்கு, விஜய் வந்து மக்களை எப்போ சந்திப்பார் அப்படின்னு தமிழ்நாடு ஏங்கிட்டு இருந்த மாதிரியும், நான் வந்து இப்போ வண்டிலாம் ரெடி ஆயிடுச்சு, பல கோடி கொடுத்து கேரவன் ரெடி பண்ணி, அதாவது பிரச்சார வாகனம் ரெடி பண்ணி நான் வந்துட்டு வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷெடியூல் விட்டாங்க சார். பார்த்தா எல்லா நாளுமே சனிக்கிழமை, அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. இப்போது லீவு நாளுன்றதுனால மக்கள் அதிக பேர் வருவாங்க அப்படின்றதுனால அதை செலக்ட் பண்ணாலா, இல்லை அது ஒரு இயல்பாக நடந்த ஒரு விஷயமா, அதை வந்து எதுக்கு ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றணும், இப்போ சனிக்கிழமை அரசியல்வாதி அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு போயிருக்கிறாங்க, அப்படி எடுத்துக்கணுமா சார் அதை? இல்லை மக்கள் சனிக்கிழமை வந்து நம்ம பேச்சை கேட்டு ஞாயிற்றுக்கிழமை சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு எடுத்தாங்களா அப்படின்னு புரிஞ்சிக்கலாமா சார்?
அது சட்டக்கல்லூரியில் படித்தவர்கள் சில பேர் வழக்கறிஞர்களுக்கு போதிய பயிற்சி பெறாமல் அந்த வேலைக்கு ப்ராக்டிஸ் பண்ணாமல் சில பேர் விட்டுருவாங்க.
அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சின்ன சின்ன இடங்களில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்காவது ஒரு பிரச்சனைக்கெல்லாம் கூட்டு போகிறது உண்டு. அவருக்கு பேர் செல்லமாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை வக்கீலுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மற்ற வக்கீல்லாம் கோர்ட்டுக்கு யாரும் போக மாட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் பஞ்சாயத்துக்கு போகிறாரு அப்படிங்கிறதுனால இவர் ஞாயிற்றுக்கிழமை வக்கீலுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சாதாரணமாக ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போகிறான், வாரத்தில் வந்து எத்தனை நாளையா வேலைக்கு வருவேன், நான் சனிக்கிழமை மட்டும் வேலைக்கு வர்றேங்க அப்படின்னு சொன்னால், நிறுவனத்தில் வந்து வாரத்தில் வந்து வீக்கெண்டு மட்டும் வருவேன். வீக்கெண்டுக்கு வந்து நீ வந்து சரக்கு அடிக்கிறதுக்கு பாண்டிச்சேரிக்கு போகிறேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, பார்ட்டிக்கு போகிறேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, வாரத்தில் ஒரு நாள் வந்து நான் வந்து ரிலாக்ஸ் பண்ண போகிறேன்னு சொன்னவங்க இருக்காங்க, வாரத்தில் ஒரு நாள் நான் அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க யாராவது இருக்கிறாங்களா இது வரைக்கும்?
இல்லை, பார்ட் டைம் அரசியல்வாதினா கூட டெய்லியும் சாயங்காலம் வேலைக்கு போகணுமே சார். சாயங்காலமோ காலையிலையோ பார்ட் டைம்னா கூட டெய்லியும் வேலை பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதாங்க, இப்போ அரசியல் என்பது இவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு மாலை நேர பொழுதுபோக்கு மாதிரி கருதுகிறார்களா, இல்லை வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே? இப்போ சில பேர் என்ன பண்ணுவான்னா, எல்லா நாளும் அவனோட ஒர்க்கை பார்ப்பான். லீவ் அன்னைக்கு சில பேர் வந்து புரட்சிகரமான விஷயங்கள்லாம் பேசுவாங்க, பேசிட்டு மறுநாள் வேலைக்கு போயிடுவாங்க, நம்மளை அம்போன்னு விட்டு போயிடுவாங்க. அது மாதிரி பல ஆளுங்க இருக்காங்க. டைம் பாஸுக்காக தன்னை ரொம்ப வந்து ஒரு முற்போக்கான ஆளை காட்டிக்கணுங்கிறக்காக பேசுகிறவங்களாம் இருக்காங்க சில பேர். இது எதுல சேரும்னே தெரியல. விஜய் வந்து அரசியல்வாதியாக, அதாவது அவனோட ரசிகர்கள் வந்து அரசியல்படுத்தப்படவில்லைன்னு பல பேர் சொல்றான். தலைவனே அரசியல்படுத்தப்படவில்லைங்கிறது இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஒவ்வொரு கட்சி தலைவரையும் நம்ம பார்க்குறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டே போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சால் கூட அவர் ஊர் ஊராக போகிறாரு, தொகுதி தொகுதியாக போகிறாரு, கட்சிக்காரனை சந்திக்கிறாரு, நிர்வாகியை சந்திக்கிறாரு. எதற்காக அவர் போகிறாரு? மக்களை சந்திக்காம யாருமே அரசியல் செய்ய முடியாது. ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுக கிளம்புது.
இல்லை சார், முகம் தெரியாதவங்கள தான் சார் அதெல்லாம் தேவை. ஏன் நான் பிராண்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக என்ன தெரியும் எல்லாருக்குமே, ஓட்டு போட்டு போக போகிறாங்க. இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்லை இல்லை, அதாவது இந்தியா முழுக்க அறியப்பட்டவர்கள்ங்கிற வகையில் வந்து எல்லா சினிமா நடிகர்களுக்குமே அது பொருந்தும். இப்போ தமிழ்நாட்டில் யோகி பாபு தெரியாத ஆளுங்க இருக்காங்களா? எல்லாருக்குமே தெரியும்ல. இப்போ நம்ம ஊர் விஜய் சேதுபதி வந்து ஹிந்தி படத்தில் நடிக்கிறாரு, வெப் சீரிஸ் நடிக்கிறாரு, ஹாலிவுட் படத்தில் நடிக்கிறாரு.
தனுஷ் ஹாலிவுட் படத்துல நஷ்டம் சார்.
அப்போ தனுஷ் வந்து வெளிநாட்டில் அதிபர் ஆயிடுவார், அப்போ இங்கிலாந்துக்கு அதிபர் ஆயிடுவார்னு சொல்லுவாங்களா? அப்போ உலகம் பூரா அறியப்பட்டவர் ஆயிட்டாரு. அதனால ட்ரம்ப் வந்து இப்போ 50% வரி விதிச்சு பாதிப்பு உண்டாக்கிட்டாரு. ட்ரம்ப் இடத்த அடுத்து பிடிக்க போகிறது வந்து நம்ம தனுஷ் தான் அப்படின்னு சொல்லுவாங்களா? அதாவது ஒரு கலைஞன் எல்லாருமே விசிட்டிங் கார்டை வந்து பாக்கெட்டில் வச்சிருப்பான். நடிகனுக்கு முகமே ஒரு விசிட்டிங் கார்டாக இருக்கு, அவ்வளோதான். எல்லா நடிகர்களையுமே நீங்கள் வந்து பொது வெளிகளில் பார்க்கிற போது ஒரு கூட்டம் வந்து அவரை வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஃபேஸ்புக்கில் வந்து பிரபலமாக இருக்கிறவன்லாம் இருக்கிறான். ஒரே ஒரு நாள் வந்து எங்க கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு சொன்னேன், அவனை ஒரு பெரிய பிரபலமாக்கிட்டாங்கல்ல. அதுக்காக வந்து கூமாப்பட்டியில் அவனை பஞ்சாயத்து தலைவர் ஆக்கிடுவாங்களா? ஒரு கேள்வி இருக்குல்ல எல்லாத்துக்குமே. நம்ம தலைமை என்பது நம்பகத்தன்மை.
உங்களை வந்து ரசிக்கிறார்கள் அப்படிங்கிறது வேற.
என்னதான் சார் பிரச்சனை? மக்களோட மக்களாக இருப்பது, இப்போ டெய்லியும் போயிட்டு அரசியல் செய்வது, இதுல என்ன சிக்கல் இருக்குது விஜய்க்கு?
இல்லை, அதாவது 90களினுடைய தொடக்கத்திலே அவர் சினிமா கொண்டார். நாளைய தீர்ப்புங்கிற படத்துக்கு அவர் வந்துட்டார். ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக 90கள்லேருந்து இப்போ இந்த 2025 வரைக்கும் ஒரு மிக நீண்ட காலம், ஒரு தலைமுறை, 30 வருஷங்கிறது ஒரு தலைமுறை, ஒரு தலைமுறை தாண்டி சாதாரண மக்களோடு அவருக்கு எந்த உறவும் கிடையாது. படப்பிடிப்பு தளங்களுக்கு செல்வது, இப்போ நான் என்ன சொன்னேன், ஒருத்தர் நடிகனாகணும் அப்படின்னு முயற்சி செய்கிறப்பைய அவங்க வந்து டான்ஸ் கிளாஸ் போகிறாங்க, ஃபைட் மாஸ்டர்கிட்ட போய் பயிற்சி எடுக்கிறாங்க, உடம்பை கட்டுப்பாடாக கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதுக்குன்னு ஒரு ஆள் போட்டு இதுதான் சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் வச்சு ஆள் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க.
நியூட்ரிஷன்.
இப்போ ஒரு கற்பனை கதாபாத்திரமாக ஒரு 2 மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு 2 வருஷம் படம் எடுக்கிறாங்கல்ல. ஒரு படத்தை வந்து கொஞ்சம் காலமாக எடுக்கிறாங்க. கதை வந்து ஒரு வருஷம் பேசுகிறான், அவர் ஊரில் இருக்கும் போதே அந்த கதை எனக்கு தோணுச்சுங்கிறான் ஒரு டைரக்டரு. அப்புறம் அதை டெவலப் பண்ணி இங்கே வந்து ஸ்கிரிப்ட் ஆகி அதுக்கு செட்டு போட்டு அதுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் ஆகிலாம் பல கால முயற்சி. அப்போ கற்பனை கதாபாத்திரங்களை நம்ப வைப்பதற்கே பல உழைப்பு தேவைப்படுகிறது, பல நாட்களுடைய உழைப்பு தேவைப்படுகிறது, வருடக்கணக்கான உழைப்பு தேவைப்படுகிறது. ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பு, நிர்வாகம், சீர்திருத்தம், நீதி, இதில் இருக்கக்கூடிய பரிபாலனங்கள் எல்லாவற்றையுமே ஒருத்தர் வழி நடத்துவதற்கு அவருக்கு பயிற்சி வேணுமா வேணாமா? இதைத்தான் நம்ம கேட்கிறோம். அரசியல் கட்சியில தொண்டனாக இருப்பதற்கு கூட அவருக்கு அரசியல் ரீதியான புரிதலை உண்டாக்க வேண்டும் என்பதற்கு பல அரசியல் கட்சிகள் முயற்சி செய்கிறது. இங்க திமுக தொடங்கின காலத்துல எல்லாருமே திராவிடர் கழகத்திலே வந்து பல சமூக நீதி, மொழி போராட்டம், ஆதிக்கங்கள்னா என்ன, எப்படி வந்து பார்ப்பன ஆதிக்கம் இருந்துச்சு என்றெல்லாம் சாதி ரீதியான சமூக ரீதியான எல்லா சிக்கல்களையும் எப்படி உருவாச்சு, அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு பெரியாரிய வகுப்புகளில் இருந்துதான் கலைஞர் கருணாநிதி போன்றவர்கள் தலைவராகிறாங்க. RSS மாதிரியான வலதுசாரி அமைப்புகள்ல அவங்க பயிற்சி பெற்றுதான் இந்துத்துவ கோட்பாடுகள்ல ஊறி திளைத்து தான் அந்த கட்சியில தலைவராகிறாங்க. எல்லாருக்குமே ஒரு சித்தாந்த பயிற்சி இருக்கிறது, எப்படி மக்களை அணுக வேண்டும் என்பதற்கு ஒரு பயிற்சி இருக்கிறது. எல்லா அரசியல்வாதிகளுக்குமே இப்போ நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் உறுப்பினராவதற்கு கூட அரசியல் வகுப்புலாம் அட்டன் பண்ணி அவர் நடவடிக்கையை நடத்தேனா இப்படி இருக்கு, ஆள் என்ன பண்ணுறான், களவாணித்தனம் பண்ணுறானா, எல்லாத்தையும் கண்காணிச்சு தான் கட்சி உறுப்பினர்கிட்ட கொடுக்கறதுக்கே பார்லிமெண்ட் மெம்பர் ஆகுறது மாதிரி கண்டிஷன் வச்சிருக்காங்க. அப்போ எல்லாவற்றிற்குமே ஒரு முன் தயாரிப்பு இருக்கிறது. நீங்கள் பேருக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து மேம்போக்கா சொல்லிட்டு போறது அல்ல. இவர் என்ன சொல்றாரு, நான் எடுத்த எடுப்புலயே முதலமைச்சர் ஆயிருவேன். எப்படியா முதலமைச்சர் ஆவ? 67ல வந்து அண்ணா ஆகலையா, 77ல எம்ஜிஆர் ஆகலையான்னு இது எனக்கு புரியவே இல்லை. 67ல வந்து அண்ணா முதலமைச்சர் ஆனார்னா 49ல கட்சி ஆரம்பிச்சு 18 ஆண்டு காலம் இரவு பகலாக பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி எல்லாமே வந்து தொடர்ந்து மக்களோட பயணித்து அந்த இடத்துக்கு 18வது ஆண்டு காலம் அது ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வர்றாரு. ஆனா அதுக்கு முன்பு அவரு பெரியார் இடத்துல இருக்கிறாரு, நீதி கட்சியில இருக்கிறாரு, திராவிடர் கழகத்தில் இருக்கிறாரு. மிக நீண்ட அரசியல் பயிற்சியில இருந்து தான் அவர் அந்த இடத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டீங்கன்னா 52ல வந்து திமுக இணைஞ்சு 72 வரைக்கும் 20 ஆண்டு காலம் திமுகவில் தீவிரமாக அவர் வந்து இயங்குறாரு. கட்சியில சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, பொருளாளராக இருக்கிறாரு. அவர் குண்டடி ஓட்டு போன போஸ்டரை ஒட்டி தான் ஓட்டு வாங்கினாங்க என்றெல்லாம் வந்து அவருக்கு உழைப்பு இருக்கு. கட்சிக்கு நிறைய செலவு பண்ணியிருக்கிறாரு, பல பேருக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கு வந்து திமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் போன்ற பல பேரை படிக்க வச்சிருக்கிறாரு. அவர் கைப்பொருளை வந்து செலவு பண்ணியிருக்கிறாரு. அவர் 78ல கட்சி ஆரம்பித்து 77ல அதிகாரத்துக்கு வர்றாரு. அப்ப 25 ஆண்டு கால உழைப்பு இருக்கு. கால் நூற்றாண்டு கால உழைப்புல தான் எம்ஜிஆர் அந்த இடத்துக்கு வர்றாரு. எந்த உழைப்புமே இல்லாம, எந்த பயிற்சியுமே இல்லாம வந்து அவர் திடீர்னு மேடையில் நின்று அவர் பேசுறாரு. அவர் எந்திரிச்சு பேசும்போது, இவர் எந்திரிச்சு நிற்கும் போது எல்லாரும் எந்திரிச்சு நிற்கணுமா அவர் அப்படின்னு சொல்லுவாராம். அன்னைக்கு மறந்துட்டாராம் மேடையில், மாநாட்டில் மதுரையில் மறந்துட்டாராம். அவங்க நின்றுகிட்டே இருக்கிறாங்க. இவங்க சொல்றாங்க அடிமைத்தனத்தை ஒழிக்கணும், மன்னராட்சியை ஒழிக்கணும். டேய், நின்னுகிட்டு இருக்கிற ஆளு சொல்லலைங்கிறக்கா உட்காராம இருக்கிற அடிமை வேண்டாம் நீங்கெல்லாம். இந்த அடிமை புத்தியை வச்சிருக்கிறவன் என்ன சமத்துவத்தை நீ நிலை நிறுத்துவ? நான் கேட்கிறேன், உனக்கு இதெல்லாம் வந்து சமத்துவத்தை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? அப்ப அவர் ஏதோ நாட்டாம மாதிரியே அவர் ஐயா ஐயா நீ ஐயா நிற்கும் போது நம்ம உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவான்ல, இது அடிமைத்தனமா இல்லையா உனக்கு?
பெரியார் பேரன்னு பாடும்போது எல்லாம் நின்றுன்னு இருக்காங்க சார்.
அதுங்க பெரியாரை பத்தி பேசுறதுக்கு எங்களுக்கு அருகதையே கிடையாது.
சார்
சனிக்கிழமை ஏண்டா வந்து பயணம் போறாரு விஜய் அப்படின்னு கேட்டா சனி பெயர்ச்சி நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. இந்த ஆட்சி வந்து சனி பிடிச்சிருக்கான், அது சனி பெயர்ச்சி பண்ண போறாங்களாம். இதுக்கு தான் பேர் பெரியார் கொள்கை. அதுக்கு பேர். நான் புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து எதுவுமே தெரியாத ஒரு ஆளை வச்சுக்கிட்டு எப்படி வந்து கட்சி நடத்துறாங்கன்னு, அது அவர் கட்சிங்கிறான் ஒருத்தன். ஏயா வந்து நீ வந்து கட்சியில் வந்து உன்னால் தொடர முடியல அப்படின்னு தாவேகாவுக்குள்ள வேகமாக போனவங்கிட்ட கேட்டால் அது விஜய் கட்சி நினச்சி போனாங்க, அது வந்து புஸ்ஸி ஆனந்த் கட்சிங்க அப்படிங்கிறான்.
இப்போ விஜய் நத்தத்து பார்ட்டியில் பரிகாரம்னு எடுத்துக்கலாமா சார்?
அது யாருமே சந்திக்க முடியாதவரை அந்த இதெல்லாம் சொல்றான்ல, கற்ப கிரகத்துக்குள்ள கடவுள் இருக்கிறாரு, எல்லாரும் போகக்கூடாதுன்னு சொல்றான்ல. பனையூர் பங்களாவே ஒரு கற்ப கிரகம் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அந்த சாமியை தொட்டு பூஜை செய்யறதுக்குன்னு ஒரு சாதி வச்சிருக்கிறான்ல, அது மாதிரி ஒரு 4 பூசாரி வச்சிருக்கிறான். அந்த பூசாரிக்கு பேரு ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், இப்போ வந்து ஒரு IRS officer ஒரு ஆளு, அருண்ராஜ் நினைக்கிறேன், IRS officer ஒரு ஆள், ஒரு 4 பேர் பூசாரி போட்டிருக்காங்க. இவர் கடவுளா இருக்கிறாரு, இவர் தரிசனம் தருவதற்காக வர்றாரு.
இப்போ விஜய் ரசிகர்களுக்காக நம்ம ரெண்டு பேரும் கருப்பு சட்டை போட்டு போய் போராடணும் போல இல்லை சார், அண்ணனை பார்க்க வழி விடுங்க அப்படின்ட்டு.
அதாவது இவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, கண்ணுல காட்டுனா மாயை மறைந்து விடுமோ என்று வேற அச்சப்படுறாங்க.
இதான் சார் சொல்கிறாங்க.
இது ஒரு வேடிக்கை இருக்குங்க. சினிமா நடிகரை நீங்க போய் பக்கத்துல பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல பார்த்தானா நம்மள மாதிரி தானே இருக்காருங்கிறான் சில பேர். சில பேர் சொல்றான் நம்மளை விட அவர் சுமாரா தாங்க இருக்காரு அப்படிங்கிறான் சில பேர். அப்ப இந்த மாயை அகன்று விடும். நம்ம பக்கத்துல போயிட்டா பிரம்ம கலைஞ்சிரும். பிரம்ம கலையாம இருக்கணும்னா அவர் என்ன செய்யணும்னா வாரம் முழுக்க அவரை பார்க்க விடக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் கோயிலில் நட திறக்கிறாங்கல்ல, சாமியை எல்லா நேரம் பார்க்கக்கூடாங்கிறாங்களா, அது மாதிரி நல்ல நேரம் இருக்குங்கிறாங்களா, அது மாதிரி ஒரு நேரத்தை வச்சு அவர் அப்படியே காட்டணும். அப்புறம் காட்டிட்டு அப்படியே உள்ள பல்லக்குக்குள்ளே அப்படியே மகாராணி போனது மாதிரி அப்படியே டக்குன்னு ஸ்க்ரீன் அப்படி இது பண்ணிட்டு பல்லக்கை தூக்கிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறாங்க.
சார், புயல் வந்தால் புழுதி கிளம்புது, விஜய் வந்தால் உங்களுக்கெல்லாம் பீதி கிளம்புது அப்படின்றாங்க சார் இன்டர்வியூல சார்.
அது உண்மைதான், அது உண்மைதான். என்ன காரணம் அப்படின்னா, ஜனநாயகத்திற்கு ஒரு பேராபத்து நிகழப்போகிறது, ஒரு பேரிடர் நிகழப்போகிறது. இது மாதிரி வந்து தற்குறிகளை, தருதலைகளை, எந்த கோட்பாடுகள் தெரியாதவர்களை, சித்தாந்தம் தெரியாதவர்களை, சமூகம் பற்றிய அறிவு இல்லாதவர்களை, அரசியல் அடிப்படை அறிவற்றவர்களை ஒரு இளைஞர் கூட்டத்தை எப்படி வந்து இந்த ஹைபிரிட்ல வந்து உருவாக்குறாங்க பழங்களை அப்படிங்கிற மாதிரி எப்படி உருவாக்கிட்டாங்களா, அது மாதிரி தமிழ்நாட்டு அரசியலிலே கொள்கைனா என்ன, கோட்பாடுனா என்ன, சமூக நீதினா என்ன, மொழி போராட்டம்னா என்ன, சமத்துவம்னா என்ன, எதுவுமே தெரியாத தற்குறி கூட்டங்களை வந்து தமிழ்நாடு முழுக்க இளைஞர் படையாக திரட்டி விட்டார்கள்ங்கிற போது ஜனநாயகத்திற்கு ஒரு பேரிடர் நிகழப்போகிறது என்கிற பீதி சமூக அக்கறை உள்ளவர்களுக்கு இருக்கிறது. உடனே இவன் சொல்றான், திமுக காரங்க பயப்படுறாங்க, அண்ணா திமுக காரங்க பயப்படுறாங்க, அவர் பயப்படுறாரு, அவர் பயப்படுறாரு, இவர் அதை நான் ஏற்க மாட்டேன். நீ முதலமைச்சராக கனவு காங்கிற, ஸ்டாலின் உண்மையிலேயே முதலமைச்சராக இருக்காரு. நீ முதலமைச்சராக வரமாட்டோமான்னு திட்டம் போடுற, தகுதி இருக்கோ இல்லையா, எடப்பாடி பழனிசாமி 4.5 வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவர் தகுதியை பத்தி நாம் அப்புறம் விமர்சிப்போம். அவர் அந்த அதிகாரத்தை பார்த்துட்டாரு. ஓபிஎஸ் கூட 3 முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்துட்டாரு. நீ என்னத்தை பார்த்த, நீ உனக்கு என்ன தெரியும் தேர்தல் அரசியலில் வந்து நீ எப்படி வந்து வழிநடத்தப்பட வேண்டும், எப்படி போராட்டம் பண்ணணும், எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எப்படி மாநாடு நடத்தணும், இதை கத்துக்கிறதுக்கே உனக்கு தண்ணி பாட்டில் வைக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆயிருக்கு.
இப்போ வேட்டையாடுற சிங்கம் இல்லை, நீ வேடிக்கை காட்டுற சிங்கம், என்ன ரோடு ஷோ கூடு ஷோன்னு இருக்கிற அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. அப்படி அது கரெக்டாக தான் சொல்கிறாரா சார்? அதை
அது வந்து ஒரு வகைக்கு சரியானது. ஏன்னா அவரே வேடிக்கை தான் காட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம காட்டுற வித்தையை விட கூடுதலாக அவர் நம்ம பேச்சில் வித்தை காட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு ஆள் நடிப்புல வந்து வித்தை காட்டுறாப்புல, நம்மளும் சர்க்கஸ் சிங்கம், நம்மளையும் ஒரு ஆள் ஏவி விடுறான், நம்ம வேலை செய்யணும், அவனும் சர்க்கஸ் சிங்கம். ஒரு சிங்கத்துக்கு மட்டும் ரொம்ப எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் கொடுக்குறாங்களே அப்படிங்கிறதுல சீமான் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு.
இப்போ ரெண்டுமே பெயிண்ட் கம்பெனி தான், ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெயிண்ட் கம்பெனியோட ஷேர் மட்டும் அதிகமாக போயின்னு இருக்கு.
அதுதான், அதே தான், அதே தான். ஒரே கம்பெனியோட ப்ராடக்ட்லேயே வந்து ரெண்டு விதமான வண்டி விடுவாங்கல்ல. இப்போ காரே பார்த்தீங்கன்னா ஒரே கம்பெனி காருக்கு வேற வேற டிசைன் மாற்றி விடுறாங்கல்ல. அவங்க டிசைனை மாற்ற மாட்டோம்னு சொன்னால் அந்த கார் விற்காதுல்ல. அது மாதிரி வந்து இவர் ஒரு வடிவத்தில் வர்றாரு, அவர் ஒரு வடிவத்தில் வர்றாரு. இவங்களுக்கெல்லாம் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பை கழித்து விட்டு அதாவது ஸ்டாலினை கொஞ்சம் நீங்கள் எந்திரிச்சுங்க, நான் உட்காந்துக்கிறேன் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, அது ஒரு 75 வருட இயக்கம், அது அதுக்கும் ஒரு நீண்ட உழைப்பு இருக்கிறது. அது ஒரு மொழி போராட்டத்தினால முளைத்த இயக்கம் அது. நீ இன்னைக்கும் மும்மொழி கொள்கையை திணிக்கிறான், இன்னைக்கும் தேசிய கல்விக் கொள்கையில பணம் தர மறுக்கிறான். எத்தனை மத்திய அரசாங்கத்தினுடைய எத்தனை திட்டங்களுக்கு எதிராக களத்தில் நின்று நீ போராடி இருக்க? கேட்டா பாஜக எனக்கு கொள்கை எதிரி. உனக்கு தான் கொள்கையே, அவனுக்கு அவனாவது கொள்கை எதிரிங்கிற கொள்கை என்ன இருக்கு? திமுகவில் அண்ணா உருவாக்கின திமுகவில் அண்ணா போட்டா தூக்கி இங்கே வச்சுக்கிற, எம்ஜிஆர் போட்டா கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிற, ரெண்டு போட்டா வச்சுக்கிட்டு நடுவில் விஜய் போட்டா வச்சுட்டா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரா? அண்ணா மாதிரி வந்து எம்ஜிஆர் மாதிரி முதலமைச்சர் ஆயிடுவாரா?
இன்னைக்கு ஃபோட்டோ வச்சு ஒன்று பண்ணியிருக்காரு சார்.
இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சாதிய வன்கொடுமையினால் படுகொலை செய்யப்பட்ட இம்மானுவேல் சேகரனுடைய புகைப்படத்தை ஆனானப்பட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே போய் அவர் நினைவிடத்தில் போய் அஞ்சலி செலுத்துகிற போது வந்து இவர் மட்டும் என்ன செய்கிறாருன்னா, பனையூர் பங்களாவில் ஒரு ஃபோட்டோ மட்டும் ஆர்டர் பண்ணி வர வச்சு ஒரு மாலையை போட்டு கும்பிடுறது மாதிரி ஒரு சீனையும் போட்டு எக்ஸ்தல பதிவை வெளியிட்டார். இதைத்தான் ஓட்லையும் பண்ண போகிறாங்க. உனக்கு ஓட்டு போட எவனும் நேரம் வர மாட்டாங்க. வாட்ஸ்அப்லையும் அதில் இதுலேயும் ஹார்டின் விட போகிறாங்க. உன்னை கடைசியில் காலியாக போகிறேன்.
ட்விட்டரில் ட்ரெண்டிங் பண்ணி விட்டாங்க.
ட்ரெண்டிங் விட்டுட்டு நான் வந்து தளபதிக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்ல போகிறாங்க. அப்புறம் ஸ்டாலினுக்கும் தளபதியும் தான் இவங்க சொல்கிறாங்க திமுக காரங்க. எந்த தளபதி வரப்போறாங்கிறத மக்கள் பார்க்க போகிறாங்க.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார், இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு அன்றைக்கி ரொம்ப நன்றி சார்.